என்னையவே குடும்பத்தோட தூக்குறீங்களா? நான் யாருன்னு காட்டுறேன் பாரு. அறிவாலயத்துக்கு எதிராக ஸ்கெட்ச் போடும் SENJIMASTHAN. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் தனது வெற்றியை ஏறத்தாழ தக்க வைத்துக் கொண்டது திமுக. இருப்பினும் இதுவரை திமுக, அதிமுக என இரு தரப்பினருக்கு இருந்து வந்த போட்டி தற்போது திமுக, அதிமுக மற்றும் பாஜக என முத்தரப்பு போட்டியாக மாறியுள்ளது. அது மட்டுமின்றி பாஜகவின் வாக்கு சதவிகிதம் இரட்டை இலக்கத்தில் உயர்ந்து பெரும்பாலான தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இதனால் தமிழகம் முழுவதும் நாம் வெற்றி பெற்றுவிட்டோம் என திமுக மூத்த அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கொண்டாட்டத்தில் இருந்து வருகின்றனர். ஆனால் இன்னும் 2 வருடங்களில் தமிழக பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலில் நிச்சயம் பாஜகவின் வாக்கு சதவிகிதம் இன்னும் அதிகரித்து தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை பாஜக ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்று அதிலிருந்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போக்கு காட்டி வருகிறது. அதிலும் குறிப்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை மொத்தமாக மீறி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் கோபத்திற்கு ஆழ்ந்துள்ளது திமுக. இதன் வெளிப்பாடுகளை நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலிலும் திமுக கண்டிருக்கிறது. ஏனென்றால் 39 தொகுதிகளிலும் தனது வெற்றியை திமுக பதிவு செய்தாலும் அதன் வாக்கு சதவிகிதம் குறைந்துள்ளது. இதற்கு காரணம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திமுகவிற்கு எதிராக திரும்பி உள்ளதுதான் என்று கணிக்கப்படுகிறது. இதற்கிடையே திமுகவின் உட்கட்சி பூசல் வேறு பெரும் தெருச்சண்டை போல் மாறி வருகிறது. அதாவது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கவுன்சிலர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்தனர். இதற்கு காரணமாக திண்டிவனம் நகரமன்ற தலைவராக பதவி வகிக்கும் nirmala ஒரு தலைவராக செயல்படாமல் இருக்கிறார். அவருக்கு பதிலாக நகராட்சியின் கட்டுப்பாடுகள் அனைத்தும் செஞ்சி மஸ்தானின் மைத்துனர் rishwanஇன் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது என்று புகார் அளித்தனர். இதனை அடுத்து rishwan பெற்றிருந்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பதவி பறிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செஞ்சி மஸ்தானின் மகன் மொக்தியார் அலி மஸ்தான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்தும் நீக்கப்பட்டார். மேலும் செஞ்சி பேரூர் கழக செயலாளராக இருந்த மஸ்தானின் சகோதரர் காஜா நஜ்ரீன் மரக்காணம் கள்ளச்சாராயம் விவகாரத்தில் தொடர்பு கொண்டிருந்ததால் பதவியிலிருந்து அவரும் நீக்கப்பட்டார். அது மட்டுமின்றி கடந்த 3 ஆண்டுகளாகவே விழுப்புரம் வடக்கு மாவட்டம் முழுவதும் செஞ்சி மஸ்தானின் குடும்பம் மிகுந்த ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் அறிவாலய தலைமைக்கு புகார்கள் அடிக்கடி பறந்தது.
மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் செஞ்சி மஸ்தான் தரப்பினரின் நடவடிக்கைகள் சரிவரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி மஸ்தானை அதிரடியாக திமுக தலைமை அந்த பொறுப்பில் இருந்து நீக்கி இருக்கிறது. இப்படி ஒரு குடும்பத்தின் மொத்த பதவியும் தற்போது பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே ponmudi மற்றும் செஞ்சி மஸ்தானுக்கு இடையே இருந்த உரசல்கள் உச்சம் பெற ponmudi மகனுக்கு புதிதாக மாவட்ட செயலாளர் பதவி மற்றும் தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவர் அமைச்சர் KN நேருவின் ஆதரவு பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் முழுவதையும் தன் கண்ட்ரோலில் வைத்திருந்த செஞ்சி மஸ்தானை மொத்தமாக பதவி இழக்க வைத்துவிட்டு ponmudi தரப்பு மற்றும் நேரு தரப்பு பதவிகளை பெற்று வருவது விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுகவினர் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. இதனால் செஞ்சி மஸ்தான் இதற்கு விரைவாக தனது பதிலடி கொடுப்பார். இதனால் திமுக கண்டிராத ஒரு அதிர்ச்சியை காணும் என்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் உலா வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.